என்னுடைய தமிழ் மக்களுக்கு கேட்குற கடைசி, என்னுடைய இன்றோ நாளையோ எனக்கு ஏதாவது நடந்தா நான் கேட்குற கடைசி ஆசை ரெண்டே ரெண்டு. ஒன்று, இந்த முறை நீங்கள் சஜித் சாருக்கு வாக்கு போடணும், எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்கு போடணும். ரெண்டாவது, எங்களுக்கு கொண்டு ஒரு அரசியலை கட்டி எழுப்புறதுக்காண்டி நீங்கள் நல்ல ஒரு 15 பேரை எம்பியா மாற்றணும். நான் ஓடிக்கொண்டிருக்கிறது ஒவ்வொரு தமிழனுக்காண்டி என்ற நீங்க மனசுல வச்சா எங்களுக்குரிய ஒரு ஜனாதிபதியை உருவாக்கிட்டு அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் நான் இருக்கிறேனோ இல்லையோ நல்ல 15 பேரை போட்டு எங்கிட்ட தமிழ் மக்கள்கிட்ட இருப்ப நீங்க ஷோ பண்ணணும். ஒவ்வொரு வாக்கும் very countable. Thank you so much.